எனக்கு ஒரு சந்தேகம். இந்த குழம்பு நம்ம சாப்பாட்டுக்கு இதுக்கெல்லாம் ஊற்றி சாப்பிட்றோம் இல்லையா, அந்த குழம்புகள் நிறையா வகைகள் இருக்குது. அதாவது சாம்பாருன்னுவாங்க, கார குழம்புன்னுவாங்க, புளி குழம்புன்னுவாங்க, இந்த மாதிரிலாம் நிறைய மீன் குழம்பு, கறி குழம்பு, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்கள்லாம் இருக்குன்னு வைங்களேன். இதில் தித்திப்பு குழம்புன்னு ஒரு குழம்பு எனக்கு என்னுடைய நண்பர் பக்கத்தில் இருக்கவர் எனக்கு நேற்று கொடுத்தாரு. சார் இந்த குழம்பு சாப்பிட்டு பாருங்கள். என்ன குழம்பு சார் இது? என்ன இது தித்திப்பு குழம்புங்க அப்படின்னாரு. தித்திப்பு குழம்பா, நல்லா இனிப்பாக இருக்கும் அப்படின்னு நினச்சிட்டு நானும் போய் சாப்பாட்டில் கொஞ்சம் அதிகமாகவே குழம்பு ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்டா காரம்னா காரம், எம்மா அப்படி ஒரு காரம். அது கஷ்டப்பட்டு சாப்பிட்டு முடிச்சிட்டேன். முடிச்சுட்டு ஃப்ரெண்டுக்கிட்ட கேட்டேன், என்ன சார் இவ்வளோ காரமாக இருக்குது, இதை போய் தித்திப்பு குழம்புன்னு சொல்லி கொடுக்குறீங்களே அப்படின்னா, அவர் சொன்னார், மிளகாத்தூள் போடாமல் செஞ்சால் அதுக்கு பேர் தித்திப்பு குழம்பு. மிளகாத்தூள் போடலன்னா அதுக்கு பேர் தித்திப்பு குழம்பா? ஏன் சார் மிளகாத்தூள் போடலன்னா அப்புறம் எப்படி சார் இவ்வளோ காரம் வந்துச்சு, மிளகு ஏதாவது போட்டீங்களா அப்படின்னு கேட்டேன். மிளகெல்லாம் போடல, அப்புறம் வேறு எப்படி அப்படின்னு, வெறும் பச்சை மிளகா போட்டு செஞ்சது. என்ன சார் சொல்கிறீங்கன்னா, வெறும் பச்சை மிளகாவும் இஞ்சி பூண்டு இதெல்லாத்தையும் அரைச்சிடுவாங்களாம், தேங்காய் இது போட்டு அரைச்சிட்டு இந்த வெங்காயம் தக்காளியை வதக்கி இதை ஊற்றிடுவாங்களாம். இதை ஊற்றுனா அதை ஊற்றி அளவாக உப்பு இந்த மாதிரி போட்டால் இதுக்கு பேர் தித்திப்பு குழம்பா. என்னடா இது? இது வந்து கடலோர கிராமங்களில் அதிகமாக எல்லாரும் செய்வாங்களாம். இன்னொன்று வாழை மீன் வந்து இந்த குழம்புல வாழை மீனை போட்டால் சூப்பராக இருக்குன்றாரு. இல்லைன்னா முட்டை கூட போடலாம் அப்படின்ற மாதிரி சொன்னார். என்னடா இது, எனக்கு என்ன சந்தேகம்னா, இவ்வளோ காரமாக இருக்குது, அதுக்கு பச்சை மிளகா குழம்பு அந்த மாதிரி ஏதோ ஒன்று சொல்லிட்டு போக வேண்டியதுன்னு, அதுக்கு ஏன் தித்திப்பு குழம்புன்னு வச்சாங்கன்றதாங்க எனக்கு ஒரே சந்தேகமாக இருக்குது. இருங்க ஒரு நிமிஷம், இன்னொரு சின்ன சந்தேகம். முட்டையில் நிறைய வகைகள் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். கோழி முட்டை, வாத்து முட்டை, இப்படி நல்லா கேட்டிருக்கோம். வாத்து முட்டை, அப்புறம் புறா முட்டை இருக்குது, நிறைய இருக்குது. இந்த பறவைகள் எல்லாம் முட்டைகள் தான் போடுது, எல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். கீரி முட்டை கேள்விப்பட்டிருக்கீங்களா? கீரி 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 முட்டை கேள்விப்பட்டது இல்லை தானே? நான் கோயம்புத்தூரில் ஒரு பாரில் சரக்கு அடிக்கிறதுக்காக போனேங்க. இப்போ இல்லை, கொஞ்ச நாள் ஆச்சு. அங்கே பாரில் உட்காந்துருக்கும் போது எதிரில் அந்த விலைப்பட்டியல் போட்டிருப்பான் இல்லையா, அந்த விலைப்பட்டியலில் பார்த்தா மேலே இந்த முட்டை, அவிச்ச முட்டை, ஆம்லெட்டு, கலக்கி, பொடி மாசு எல்லாத்துக்கும் ரேட்டு போட்டு வந்து கீழே பார்த்தீங்கன்னா கீரி முட்டை 15 ரூபா அப்படின்னு போட்டிருந்தாங்க. என்னடா அது கீரி முட்டை? கீரி வந்து குட்டி தானே போடும், அது எப்போ இருந்து முட்டை போட ஆரம்பிச்சிச்சு? எனக்கு ஒரே குழப்பம். என்னென்னு அந்த சப்ளை பண்ணுறவனை கூப்பிட்டேன், நீங்கள் வா அப்படின்னு. என்ன சார்?
ஏப்பா இந்த மாதிரி முட்டையெல்லாம் ஓகே, அது என்னப்பா அது கீரி முட்டை, கீரி எப்போ இருந்து முட்டை போட ஆரம்பிச்சிச்சு அப்படின்னு கேட்டேன். அவன் சிரிச்சுக்கிட்டு, சார் அது கீரி முட்டைன்னா இந்த அவிச்ச முட்டை இருக்குல்ல சார், கோழி முட்டை அவிச்சது, அதை 4 பக்கம் கீறுவோம் சார், கீறிட்டு அதில் மசாலா போட்டு கொடுப்போம் சார், அதுக்கு பேர் தான் சார் கீரி முட்டை அப்படின்னா. எனக்கா மண்டை காஞ்சிருச்சு. கொய்யால கீரி முட்டைன்னா நான் கூட என்னமோ ஏதோன்னு நினச்சிட்டேன். எனக்கு என்ன சந்தேகம்னா, இதுவும் ஒரு வியாபார தந்திரமோ, கீரி முட்டை எப்படி இருக்கும் பார்க்கலான்னு சொல்லி வாங்கி சாப்பிடுவாங்கன்றதுக்காக பண்ணுறாங்களோ, இல்லை இதை பற்றி ஏதாவது டீட்டெயில் தெரிஞ்சவங்க இருந்தால் எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்களேன். மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள். Thank you.